வைத்தியம் பண்ணி பண்ணி எந்த மருந்து எந்த மாத்திரையை கொடுத்தா இது அடங்கும். எந்த இப்போ நரம்பு சுண்டுனா அதுக்கு ஒரு மருந்து வச்சுருப்பார், கொடுத்துருவார். அதுக்கு என்ன பண்ணிடுவார், சுகரை வர வச்சு ப்ரெஷர் வர வச்சோன்னா தானாக அப்புறம் ஓடும்பாங்க, நடம்பாங்க, போயிட்டு வந்தோன்னே ஸோ என்னால் முடியலப்பா, போதும், போ கோயிலுக்கு வந்துட்டு போனால் போதும் அப்படிங்கிற அளவில் என்ன ஆகிடும், வந்துடும். இன்னும் ஏதாவது ஓவராக போ அதுலேயும் அடங்கலையா அப்புறம் வேறு ஏதாவது ஒன்று டேமேஜ் பண்ணுவார். அப்புறம் நடக்கவே யாராவது ஒரு ஆள் வேணும் எனக்கு அப்படிங்கிற நிலை வந்துச்சுன்னா அப்போயாச்சும் நாம் என்ன பண்ணணும், சரி இதுக்கு மேலேயாச்சும் நாம் யான் எனதை விட்டுட்டு பெருமான் தான் நிற்கணும்னு வரணும். அப்பையும் என்னடா நான் சொல்கிறேன் கேட்க மாட்டியா, உனக்கு எத்தனை செஞ்சுருப்பேன், என்னை வந்து நீ பிடிச்சிட்டு போக மாட்டேங்கிற, கூட்டிகிட்டு போக மாட்டேங்கிற அப்படின்னு நினச்சோம்னா அப்போ இன்னும் இருக்குது, அடுத்து வேறு ஏதாவது செய்வார். சரியா? அப்போ இதெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், உணர்ந்து வாழணும். வா அதனால தான் இதெல்லாம் உண்மையாலும் தான் நம்ம அடங்காதெல்லாம் கொண்டு வந்து அடக்கிறதுக்கு தான் சுவாமி அடக்கி வைக்கிறதுக்கு தான் கொண்டு வந்துக்கிறார் நம்மளையும். அதில் பெருமைப்பட்டுக்கலாம், ஏதோ இத்தனையெல்லாம் நாம் அடங்காததாக இருந்து.